அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தைப்பூச விரதம் ஒரு நாள் மட்டும் கடைபிடிக்கும் முறை என்ன அப்படின்றத பார்க்க போறோம். சோ இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்ற பழமொழி இருக்கு. 48 நாள் விரதம் கடைபிடிக்க முடிஞ்சவங்க, இல்ல 21 நாள் இல்ல 7 நாள் விரதம் கடைபிடிக்க முடிஞ்சவங்க அந்த நாள் ஃபுல்லா விரதத்தை கடைபிடிச்சிருப்பாங்க. சோ சில பல காரணங்களால அந்த நாட்கள்லாம் விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க இந்த ஒரு நாளை தவறாம விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட்டா நிச்சயம் அவங்களோட வேண்டுதல் எதுவா இருந்தாலும் நிறைவேறும். முக்கியமான விஷயம், எந்த ஒரு விஷயமும் நம்ம நம்பிக்கையோட செய்யும் போது மட்டும்தான் அதற்கான பலன்கள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த விரதம் இருந்தா இது நடக்குமா இல்ல நடக்காதா அப்படின்ற அந்த ஆசிலேஷன்லயே தயவு செய்து எந்த ஒரு விரதமும் கடைபிடிக்காதீங்க. நம்ம வேண்டுதலுக்காக முருகரை நம்பி நம்ம விரதம் கடைபிடிக்கும் பொழுது கட்டாயம் முருகர் நிறைவேற்றி தருவாரு அப்படின்னு நம்பி நம்ம அந்த விரதத்தை கடைபிடிக்கணும். நமக்கு எப்ப எது கிடைக்கணும் அப்படின்றது அந்த ஆண்டவன் தான் முடிவு பண்ணணும். நமக்கு கிடைக்காம போகாது, கிடைக்க வேண்டிய நேரத்துல கட்டாயம் கிடைக்கும்.
2025 பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் வருது. 48 நாள் தைப்பூசம் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிசம்பர் 25ஆம் தேதி 2024 அன்னைக்கு விரதத்தை துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் மொத்தமா 48 நாள் அந்த விரதத்தை கடைபிடிக்கணும். 21 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 2025 விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் நாள் அன்னைக்கு வரைக்கும் விரதம் இருக்கலாம்.
ஜனவரி 22
ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் நாள் அன்னைக்கு காலையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி மாலை வரைக்கும் அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம்.
தைப்பூசம் ஒரு நாள் மட்டும் விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். சோ தைப்பூச நாள் அன்னைக்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து, சோ எல்லார்கிட்டையும் முருகப்பெருமானோட போட்டோ இருக்கும். முருகப்பெருமான் வள்ளி தேவயானையோட இருக்கிற போட்டோ எடுத்துக்கோங்க. சோ அந்த போட்டோவை எடுத்து நல்லா அழகா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு மனையில மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை விரிச்சு அதுக்கு மேல நம்ம முருகரோட போட்டோ வச்சுக்கணும். செவ்வரளி பூ இருந்துச்சு அப்படின்னா அதை சாத்தலாம். இன்கேஸ் அது இல்லை அப்படின்னாலும் வாசனை மிகுந்த பூக்கள் எதுவா இருந்தாலும் நம்ம சாத்தலாம். சாத்திட்டு ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி குங்குமம் வச்சு அருகம்பில் மாலை சாத்திட்டு விநாயகரை மனதார வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். உங்ககிட்ட முருகரோட விக்கிரகம் இருக்கு, வேல் இருக்கு அப்படின்னா கட்டாயம் நம்ம அபிஷேகம் பண்றது ரொம்பவே நல்லது. அபிஷேகம் பண்ணும் பொழுது கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ், வேல்மாறல், இதுல உங்களால எது சொல்ல முடியுமோ அதை பாராயணம் பண்றது ரொம்பவே நல்லது. எதுவுமே முடியல அப்படின்னாலும் முருகரோட 108 போற்றி சொல்லலாம். இல்ல ஓம் சரவணபவ அப்படின்ற அந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். சோ இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணிட்டு உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு தீப தூபம் காமிச்சு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த ஹோல் டே வந்து நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாது. தண்ணி எடுத்துக்கலாம், இன்கேஸ் தேவைப்பட்டா ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த 48 நாள் 21 நாள் கடைபிடிக்க முடியாதவங்க இந்த நாள் அன்னைக்கு இந்த விரதத்தை கடைபிடிச்சாங்க அப்படின்னா கட்டாயம் அவங்க வேண்டுதல் நிறைவேறும். ஸோ முடிஞ்சா காலையிலையும் மாலையில் ரெண்டு டைமுமே வந்து முருகர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இன்கேஸ் முடியல அப்படின்னாலும் சாயந்தரம் கட்டாயம் நம்ம போய் ஆகணும். ஹோல் டே விரதம் கடைபிடிச்சு சாயந்தரமா அகைன் முருகருக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு 6 வகையான நெய்வேத்தியம், 6 வகையான பூக்கள் கொண்டு நம்ம அர்ச்சனை பண்ணணும். கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அங்க வந்து சண்முக அர்ச்சனை பண்ணுவாங்க. ஸோ அதுல கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. முடியாதவங்க வீட்லயே 6 வகையான சாதமை வந்து நெய்வேத்தியமா படைச்சு 6 வகையான பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணி 6 வகையான மந்திரங்கள் சொல்லி வழிபடுறது ரொம்பவே நல்லது. என்னென்ன பூக்களால நம்ம அர்ச்சனை செய்யணும், என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நெய்வேத்தியம் பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கலை படைச்சு முருகருக்குரிய ஸ்லோகங்கள் சொல்லி வில்வத்தால அர்ச்சனை செஞ்சு தீபதூபம் காமிச்சு வழிபடணும். ரெண்டாவது நெய்வேத்தியமா புளியோதரைய படைச்சு முருகருடைய மந்திரங்களை சொல்லி செவ்வரளி பூ கொண்டு நம்ம அர்ச்சனை பண்ணணும். மூணாவது நெய்வேத்தியமா எலுமிச்சை சாதத்தை படைச்சு முருகருடைய மந்திரங்களை சொல்லி மறிக்கொழுந்து பூவால நம்ம அர்ச்சனை செய்யணும். நாலாவது நெய்வேத்தியமா தேங்காய் சாதம் படைச்சு முருகருக்குரிய மந்திரம் சொல்லி பன்னீர் ரோஜாவால அர்ச்சனை செய்யணும். அஞ்சாவது நெய்வேத்தியமா வெண்பொங்கல் படைச்சு முருகருக்குரிய மந்திரங்களை சொல்லி முல்லை மலரால அர்ச்சனை செய்யணும். ஆறாவது நெய்வேத்தியமா தயிர் சாதம் படைச்சு முருகருடைய மந்திரங்களை சொல்லி தாமரை மலரால அர்ச்சனை செய்யணும். இந்த 6 நெய்வேத்தியத்தையும் முருகர் படத்துக்கு முன்னாடி வச்சு 6 வகையான மலர்களையும் நம்ம 2 கையால எடுத்து கையில வச்சுக்கிட்டு உங்க வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி மனதார முருகப்பெருமான நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு முருகப்பெருமானோட திருப்பாதங்கள்ல அந்த பூவை போட்டுறணும். 6 வகையான சாதம் 6 வகையான பூக்கள் கொண்டு பூஜை பண்ண முடியாதவங்க சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் வச்சுட்டு உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு கூட நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இதெல்லாம் நம்ம திருப்திக்காக நம்ம செய்யறதே தவிர இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும்னு முருகர் எதுவும் நமக்கு சொல்லல. நம்ம மனதார முருகரை வழிபட்டாலே போதும், நம்ம வேண்டுதல் எதுவா இருந்தாலும் நடக்கும். முருகர் கட்டாயம் நமக்கு துணை நிற்பாரு. தீபதூபம் காமிச்சு பூஜையை நிறைவு செய்யணும். கந்தர் அலங்காரத்துல வர பாடல்களை ஒவ்வொரு அர்ச்சனை அப்பையும் நம்ம சொல்லி அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தர் அனுபூதி, இல்ல முருகரோட 108 போற்றி, இல்ல ஓம் சரவணபவ அப்படின்ற அந்த பிரணவ மந்திரம் எதுவா இருந்தாலும் சரி நம்ம அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணலாம். குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க திருப்புகழ் பதிகத்தை பாடி அர்ச்சனை செய்யறது ரொம்பவே நல்லது. வெற்றிலை தீபம் எப்படி ஏத்தணும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த சட்கோண கோலம் போட்டுட்டு அதுல சரவண பவ அப்படின்ற பிரணவ மந்திரத்தை எழுதிக்கணும். மனித பிறவியில பார்த்தோம்னா பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் இருப்போம். ஆனா சில பிரச்சனைகள் வந்து தீர்க்கவே முடியாத பிரச்சனையா இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம கண்டிப்பா தெய்வத்தை மட்டுமே நம்பி தெய்வத்தை நாடி நம்ம போவோம். அந்த வகையில பார்த்தோம்னா தமிழ் கடவுளான முருகர் பலருக்கும் இஷ்ட தெய்வமாகவும் பலருக்கும் குலதெய்வமாகவும் இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை நம்ம முருகரை வழிபடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாய் கிரக காரகர் முருகப்பெருமான் அப்படின்றதுனால தான் செவ்வாய்க்கிழமை நம்ம முருகப்பெருமானை வழிபடுறோம். வெத்தலை 6 வெத்தலை எடுத்துக்கோங்க. 6 வெத்தலை எடுத்துட்டு காம்பை வந்து கிள்ளிட்டு அந்த வெத்தலையோட நுனியில மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மனமுருகி நம்ம முருகப்பெருமான் கிட்ட நம்ம வேண்டணும் அப்படின்னா நம்ம எதை நினைச்சு வேண்டணுமோ அது கட்டாயம் நடக்கும். இந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனைக்கு தான் முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்னு கிடையாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா அது நாளடைவில் குறையும். அதற்கான தீர்வும் சமாளிப்பதற்கான மன தைரியமும் வழிகளும் கட்டாயம் நமக்கு முருகப்பெருமான் அமைச்சு கொடுப்பாரு. இந்த மாதிரி 6 வெத்தலையை வந்து நம்ம ஒரு தாம்பலத்துல இந்த மாதிரி அழகா வச்சிடணும். ஸோ இதை தனித்தனியாக வச்சு நம்ம ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரே தாம்பலத்தில் 6 வெத்தலையை வச்சு ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம். 6 அகல் விளக்கை நம்ம எடுத்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கணும். எப்பயுமே விளக்கு ஏற்றுறதா இருந்தால் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திரி போட்டு நம்ம விளக்கு ஏற்றணும். 6 விளக்குமே நெய் விளக்காக இருக்கிறது ரொம்ப விசேஷம். 6 விளக்குமே ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஒரு விளக்காவது கட்டாயம் நெய் தீபமாக ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 6 வெத்தலை வச்சுட்டு நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் தீபம் ஏற்றுவாங்க. அப்படியும் பண்ணலாம். நம்ம 6ன்ற கணக்குக்காக நம்ம ஏற்றுறோம். நீங்கள் ஒரு நெய் தீபம் போடுறது கூட நல்லதுதான். முக்கியமாக நிலம் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமான விரதமிருந்து வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. 48 நாள் நம்ம முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா நினைச்ச மாதிரியே பாசிட்டிவா முடியும். வீட்டுல பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு முருகரை தரிசிச்சுட்டு வீட்டுக்கு வந்து முருகருக்கு படைச்ச நெய்வேத்தியத்தை பிரசாதமா சாப்பிட்டுட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் சரி, அது நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுல சக்கரை பொங்கல் அப்படி இல்லைன்னா எந்த பிரசாதம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு கோயிலுக்கு கொண்டு போய் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அங்க வர பக்தர்களுக்கு நம்ம அதை பிரசாதமா கொடுக்கலாம். ஸோ இந்த நாள் அன்னைக்கு அன்னதானம் பண்றது ரொம்பவே நல்லது. யாராவது ஒரு 3 பேத்துக்கு சாப்பாடு வாங்கி தரலாம், இல்ல 2 பேரும் இல்ல ஒருத்தருக்காவது நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம பண்ணலாம். ஸோ உங்க வேண்டுதல் நிறைவேறி முருகப்பெருமானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.